நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பு வடக்கு கிழக்கு சார்பாக இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து 10:29க்கு மணிவரி எழுப்பப்படும். 10:30க்கு அகவணக்கம் இடம்பெறும். 10:31க்கு பொதுச்சொல்.
எப்படித்தான் மறப்பது, எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டோ தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டோ தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. மூச்சடங்கி போன உயிர்கள் நெஞ்சை விட்டு மறையுமா? முள்ளிவாய்க்கால் மண்ணுக்குள்ளே நடந்த கதை கொஞ்சமா? எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகொண்டு தணலாய் உடல்கள் எரிந்து சாம்பலானது.
வாருங்கள் உறவுகளே, உங்கள் பாதங்களை சத்தமின்றி பதியுங்கள். இறுதி போரில் இறந்தோரின் ஆத்மாக்கள் இங்கேதான் உறங்கி கிடக்கின்றன. அன்று முள்ளிவாய்க்கால் வந்திருந்தோம், முற்றமெங்கும் செத்திருந்தோம். மறப்பது நம் ஏக்கங்களின் நினைவுகளை.
தணலாய் உடல்கள் எரிந்து சாம்பலாய்.
வாருங்கள் உறவுகளே, வந்து மெதுவாகச் சேருங்கள். உங்கள் பாதங்களை இங்கே இதமாக பதியுங்கள். இந்த மண்ணுக்குள் தான் மாண்டு போன சொந்தங்கள் புதையுண்டு கிடக்கிறார்கள்.
நீதி கேட்ட இனமெங்கே நிற்கிறையா. பலி சுமந்த படியே இங்கே விடுதலை ஏங்குதையா. உண்மைகளை உலகமறிந்தும் மௌனமாக இருக்கிறையா. சர்வதேச நீதிவான்கள் நீதி சொல்ல வாருமையா, நீதி சொல்ல வாருமையா.
முள்ளிவாய்க்கால் பிரகடனம், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அகவணக்கம் இடம்பெறும்.
நாங்கள் எதைத்தான் மறப்பது? மறையுவா முள்ளிவாய்க்கால் நடந்த கதை கொஞ்சமா? எப்படித்தான் மறப்பது? நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது?
நிகழ்வுகள் ஆரம்பமாகும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உறவுகளை தயாராகுங்கள்.
மறக்க முடியுமா
மூத்த வேலை இருப்பாங்க, இருங்க.
எங்கள் மரண ஓலத்தை? கேட்கிறதே எம் உறவின் சாக்குரல்.